நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுபா ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அன்பரசிக்கு ஒரு ப்ராப்ளம் சுபா, நீ தான் வந்துட்டு எப்படியாவது போலீஸ்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, அண்ணே நீ ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி சொல்ல, சார் அன்பரசிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, முக்கியமாக சொல்ல போனால் அன்பு வந்து இந்த மாதிரி பண்ணுற பொண்ணே கிடையாது சார், அது மட்டும் இல்லாமல் அன்பு அன்னைக்கு அங்கே அந்த இடத்துல இல்லை, என்கிட்ட பேசிட்டு அவள் முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு வெளியில் போனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓட்டி கட்டுறாங்க. சுபா வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது அன்பு வராங்க. இப்போ எப்படி தாத்தா இறப்புலேருந்து எல்லாருமே மீண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல, அம்மா மட்டும் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி கவலைப்படாத சுபா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. நீ எங்கே போகிற அன்பு அப்படின்னு கேட்க, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் அவசரமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வெளியில் ஓடிருப்பாங்க. அன்னைக்கு வந்துட்டு வேற யாரோ தான் பண்ணியிருக்காங்க, அன்பு நானும் பேசுனது தெரியாதவங்க தான் இந்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அன்புவை மாட்டி விடணுன்னா என்னை வந்துட்டு வீடியோ எடுத்து இது இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ மட்டும் நான் உடஞ்சி போய் உட்காந்துட்டேன்னா அன்பு வந்துட்டு தோத்த மாதிரி ஆகிடும். அன்பு வந்துட்டு என்றைக்குமே தோக்கக்கூடாது சார், அவள் காலேஜ் டாப்பர் சார், என்னால் அன்பு வந்துட்டு உடஞ்சி போயிடக்கூடாது, நான் நல்லா தான் சார் இருக்கேன், இப்படியெல்லாம் பண்ணுறதுனால உடஞ்சி போய் உட்காந்துட்டா என்ன அர்த்தம், அதனால நீங்கள் யார் உண்மையான குற்றவாளியோ அவங்கள கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி வந்துட்டு ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சுபா நான் அப்படி பண்ணல சுபா அப்படின்னு சொல்ல, அன்பு உன்னை பற்றி தெரியாதா, வேறு யாரோ வந்துட்டு இப்படிலாம் சொன்னால் நான் நம்பிடுவேனா, நீ ஃபீல் பண்ணாத அழுகாத அப்படின்ற மாதிரி சுபா வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு விஸ்வா ஃபோனை கட் பண்ணதுமே, சார் நீங்கள் எதுக்கும் உங்கள் அம்மா கிட்ட வந்துட்டு பேசிடுங்க சார் அப்படின்னு சொல்ல, சார் எதுனாலும் நான் எங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. எதுக்கும் வேணாம் அவங்களே வந்துட்டு கையெழுத்து பூர்வமாக எழுதி தர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லதுமே போலீஸ் வந்துட்டு சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் மேலதிகாரிகிட்ட சொல்லி அப்படிலாம் எதுவும் பண்ணிட வேணாம்னு சொல்லுங்கள் சார், சுமூகமாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுங்கள் சார், அவர் வேற கோவமாயிட்டாரு அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. இது மூலயமா என்ன தெரியுதுன்னா, அப்போ உண்மையாகவே இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா சிஎம் அந்த மாதிரி கால் பண்ணால் விட்டுருவாங்களோ? ஏன்னா குற்றம் செய்யலைனால அன்பரசி விட்டுட்டு போயிட்டாங்க. சப்போஸ் அந்த இடத்துல அனன்யா இருந்து குற்றம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குற்றம் பண்ணவங்களை காப்பாற்றின மாதிரி தானே ஆகும். ஒரு டவுட்டு தான் மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு அன்பரசி விஸ்வா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்க சந்திரசேகர் ஜானி அவங்க எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்ல, தேங்க்ஸ்லாம் சொல்ல வேணாம், முடிஞ்சால் அந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு கோல்டு வாங்கி கொடு, அது மட்டும் கிடையாது பழைய அன்பரசியும் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல அன்பரசி சிரிக்கிறாங்க. உருகி உருகி போனதடா அந்த சாங்கோட ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்க்க ஒரே கூத்து போங்க. அடுத்து அன்பரசி உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அப்புறம் இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க, மங்காவும் சிவகாமியும் நின்று புலம்பிட்டு இருக்காங்க. எல்லாம் இவரால் தான் போச்சு போச்சு, நகையெல்லாம் போச்சு, ஏமா என்னென்ன பேசுனமா பாத்தியா அவன் எப்படி பண்ணிட்டானு, ஐயோ அவனை அடிக்க வேற செஞ்சுட்டோம், எனக்கு கோவமாக வேற இருப்பானே, போச்சு அவன் கண்டிப்பாக போலீஸ்கிட்ட கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல கரெக்டாக அந்த பிளாக்மெயிலர் கால் பண்ணுறான். சிவா வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சார் சார் மன்னிச்சிருங்க சார், தெரியாமல் நடந்துச்சு சார், அவங்க எனக்கு யாருனே தெரியாது சார், ஒருவேளை அந்த திருட்டு கும்பலாக்குன்னு இருக்கும் சார் அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு நீ பண்ண தப்புக்கு என்ன தண்டனை தெரியுமா உனக்கு, நாளைக்கு 1 கோடி கொண்டு வா அப்படின்னு சொல்ல, 1 கோடியா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி மயக்கம் போடுற மாதிரி போயிட மங்கா ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சார் உண்மையாகவே அவங்க ஏதோ அந்த திருட்டு கும்பலாக தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்ல, உன் புருஷன் ராஜவேலை தான் அவன், எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கா ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா நீ செஞ்ச வேலையால் பணம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்ல, போட்டேன்னு வையே, ஆத்தாள் மகளும் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தனை கொலை பண்ணிவிட்டு இப்போ எல்லா பழியும் ஏன் மேலே போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, நல்லா மூஞ்சி முகரையும் பாரு, வா சிவகாமி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆட்டோவில் போகும்போது சிவகாமி புலம்பிகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுறோம், அந்த ராமச்சந்திரர் இறந்தார்ல, அவரோட இறந்த வழக்கில் உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் நான் எவ்வளோ பெரிய ஃபேமிலி தெரியுமா சார், என் அத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் சார், என் புருஷனுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் சார், ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார், நான் வந்துட்டு இப்படிலாம் வரமாட்டேன், எனக்கு அதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்ல, உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் ஒழுங்கா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அம்மா என்ன பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புலம்பிக்கிட்டு இருக்க அந்த சைடு அனன்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. இவளை விடவே கூடாது, ஒரு சைடு விஸ்வா ஒரு சைடு அப்பான்னு காப்பாற்றிட்டாங்க. அன்பரசி இதை வச்சே அந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்க விடாம ஆக்குறேன் பாரு, காலேஜை விட்டே உன்னை எடுக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு, இந்த இதை வச்சே உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கால் பண்ணி ஏதோ ஒரு பிளான் மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மஞ்சுவும் அன்பும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக யாரோ உனக்கும் சுபாக்கும் பலமான எதிரி தான் இதை பண்ணியிருப்பாங்க, அது மட்டும் கிடையாது சுபா வீட்டில் உனக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரணும், அன்பரசியை வெறுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு அனன்யா பண்ணியிருப்பாளன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவளை சொல்லாமல் உனக்கு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க அன்பு. வர வர நீ அனன்யாவுக்கு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அன்னைக்கு மொபைல் வச்சுட்டு போனதுக்கப்புறம் அனன்யா இருந்ததெல்லாம் அன்பரசி யோசித்து பார்க்குறாங்க. ஒருவேளை அனன்யா பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டு இருக்க அப்போ வந்துட்டு கோச் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் கோச், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் ட்ரைனிங்க்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைம்மா நீ வந்துட்டு கலந்துக்க முடியாது, இந்த இதில் அனன்யா மட்டும் தான் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன கோச் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மட்டும் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொல்ல, அதை கேட்டு அன்பரசி வீட்டிலேருந்து தட தடன்னு ரோட்டில் ஓடுறாங்க. இப்படியே ஓடிக்கிட்டால அப்படின்னு தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.